அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் தாங்க. நம்ம விஜய் காவேரியை பற்றின அப்டேட் தான். அப்கமிங்கில் வந்து பயங்கரமாக இருக்கும். விஜய் காவேரிக்கான ஒரு சூப்பரான ஸ்பெஷலான விஷயங்கள் இருக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறதான் என்னோடய பாயிண்ட்டு. நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா அப்கமிங்கில் வந்து நமக்கு பிடிஎஸ்லாம் வந்து சூப்பராக வந்து கொடுத்துட்ருக்காங்க இல்லையா? அதை தான் வந்து நான் யோசித்தேன். அட இதெல்லாம் அப்கமிங்கில் வருமா? இப்போ காவேரி வந்து கொஞ்சம் டல்லாக கொஞ்சம் இது எமோஷ்னலாக இருக்கும்போது அந்த இடத்துல கண்டிப்பாக விஜய் தான் இருப்பார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை எப்படி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது முக்கியமான பாயிண்ட் இல்லையா? அதை தான் நான் வந்து சொல்லணும்னு நினச்சேன். விஜயும் சரி காவேரியும் சரி ரெண்டு பேருமே வந்து அதை அழகாக எடுத்துகிட்டு போவாங்க அப்படிங்கிறதான். அப்படி எடுத்துகிட்டு போனால் மட்டும்தான் அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுல விஜய் அந்த ஊஞ்சல் சீன் வந்து கொண்டு வராங்க அப்படிங்கிறது அதை யோசித்தப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் ஏதாவது ஹாப்பியாக வந்து கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிறதான். இப்போ விஜயோட பர்த்டே வருது. இப்போ காவேரியோட பிறந்தநாள் வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இப்போ விஜய்க்கு பிறந்த நாள் வருது, அதை செலிப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வருவாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. பார்ப்போம், அது வேணுமா வேணாமன்றதை யார் முடிவு பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரில. கொஞ்சம் இங்கே எமோஷ்னல் சுச்சுவேஷனாக போயிட்டுருக்கிறதுனால அந்த மாதிரி கொண்டு வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு அப்டேட் வந்திருக்கு. விஜய் இவரோட என்னோடய பர்த்டே நீங்கள் வந்து நிறைய செலிப்ரேட் பண்ணீங்க, உங்களை நான் செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி காவேரி ஏதாவது ஒரு முயற்சியில் இறங்குறாங்களா அப்படின்றது தெரில. ஆஃபீஸ்க்கு வேறு போகணும், ஆஃபீஸ் போங்க ஆஃபீஸ் போங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே போனால் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் மக்களே.